இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு பொருளை வச்சு ஒரு சத்தான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இரநூறு கிராம் ராகி மாவு, நூறு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, ஐம்பது கிராம் வெல்லம், இருபத்தஞ்சி கிராம் எள்ளு. இதை நாலையும் வச்சு பாரம்பரியமான ElluUrundai செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ராகி மாவு கொட்டி பிசைய போகிறேன். இதுக்கு தேவையான கால் ஸ்பூன் உப்பு, தண்ணி போட்டு பிசைய போகிறேன். மாவு அடை செய்கிற பதத்துக்கு பிசையணும். ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு பதத்தை காட்டுறேன் செய்யக்குள்ள. ராகி மாவும் உப்பும் போட்டு இப்போ பிசைஞ்சிருக்கோம். இதுதான் கரெக்டான பதம். இப்போ கல்லை வச்சு நான் அடை தட்ட போகிறேன். இப்போ கல் சூடாயிடுச்சு. கல் சூடாயிடுச்சு. மாவு எடுத்து நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். மாவு தட்டக்குள்ளே தண்ணியில் கையை நனைச்சி வைக்கணும். அடை செய்யக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி செய்யணும். ஏன்னாக்கா கேவுரு மாவு வந்து உடம்புக்கு சூடாயிடும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் உடம்புக்கு குளிர்ச்சி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள்ளு, வெல்லம், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இந்த அளவுக்கு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கணும். அடையை வந்து துண்டு துண்டாக பிச்சு போட்டு அதையும் மிக்சியில் ஓட்டணும். இந்த மாதிரி அடையை பொடியாக பிச்சு போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். ஃபஸ்ட்டு அரைச்ச இந்த பவுட்ரை வந்து தனியாக வச்சுக்கணும். இப்போ வெல்லமும் அடையும் போட்டு அரைக்க போகிறேன். அடையை வந்து மிக்சியில் போடணும். பொடியாக ஆக்கின அடையை மிக்சியில் நல்லா ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டணும். வெல்லமும் அது கூட கல கலக்கணும். வெல்லம் அது கூட கலக்கணும். அடையும் வெல்லமும் அரைச்ச அரைச்ச தூள் இப்படி இருக்குது. இது நல்லா பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்படி பிடிக்கிற பதத்துக்கு அரைச்சி வச்சு வேர்க்கடலை பவுட்ரு போடுறேன். இது கூட ஆட் பண்ணுறோம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நமக்கு வேண்டிய சைஸில் உருண்டை பிடிச்சி எல்லாருக்கும் பரிமாறணும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கேட்பாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இடுப்புக்கு நல்லது. எப்படி இருந்துச்சு பாருங்க பதம்.
ம். சின்ன வயசில் நாங்கள் விரும்பி விரும்பி கேட் கேட்பேன் நான் எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. அந்த பழக்கம் தான் எனக்கு வந்து அந்த ருசி இன்னமும் இருக்குது என் நாக்கில். அதனால என் பிள்ளைங்களுக்கும் நான் செஞ்சு கொடுப்பேன். செஞ்சு கொடுக்கணும்.